அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நாம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போது பார்க்கும் பொழுது பெருமாளுக்கு உரிய வாகனமாக கருதப்படுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருட பகவான் அப்படின்னு சொல்லலாம். கருட பகவான் அப்படிங்கிறவர் வந்து மிக மிக உன்னதமான ஒரு உயிரினம் அப்படின்னு பார்க்கப்பட்டாலும் பெருமாளுக்குரிய வாகனமாக கருட பகவான் வந்து கருதப்படுகிறாரு அப்படின்னு கூட சொல்லலாம். வானத்தில் நம்ம கருடனுடைய தரிசனத்தை காண்பது அப்படிங்கிறது ரொம்பவும் அரிதான விஷயம். அப்படி நாம் கருட பகவானினுடைய தரிசனத்தை கண்டுட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் அதி நன்மைகள் ஏற்படுறதுக்கான ஒரு அறிகுறியாக அது பார்க்கப்படுகிறது. நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாகவும் வளமாகவும் அமைவதற்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கருட பகவானினுடைய தரிசனம் அப்படிங்கிறது வந்து மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே நேரம் பெருமாளுக்கும் கருட கருட பகவானுக்கும் ஒரு நெருங்கிய ஒரு உறவு இருக்கிறது, நெருங்கிய ஒரு பந்தம் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பெருமாளுக்கும் கருட பகவானுக்கும் இருக்கக்கூடிய அந்த நட்பு, அந்த வாகனமாக இருக்கக்கூடிய அவர் வந்து நிறைய நல்ல நல்ல மாற்றங்களை மனிதர்களுடைய வாழ்க்கையிலையும் ஏற்படுத்துகிறாரு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் தற்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த உலகத்தில் வந்து சில விஷயங்கள், சில நிகழ்வுகள் நமக்கு வந்து மெய் சிலிர்ப்பையும் ஒரு சில விஷயங்கள் நமக்கு வியப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கும். அப்படிப்பட்ட கருட பகவான் அப்படின்னு அழைக்கக்கூடிய கழுகை பார்த்தீங்க அப்படின்னா பெருமாளுக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய, அதாவது பூக்களால் அர்ச்சிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வீடியோ காட்சி பார்க்கும் பொழுது தற்போது இணையத்தில் பட் வேகமாக வைரலாகி வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வீடியோ பதிவோடு இன்னும் சுவாரஸ்யமான கருட பகவானை பற்றி நீங்கள் அறிந்திடாத பல தகவல்களை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு நமக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ கருட பகவான் அப்படின்றவர் மகாவிஷ்ணுவினுடைய சங்கர்சன அம்சமாக கருதுறதால அவரை கண்டிப்பாக வணங்க வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. ஸ்ரீ கருடனுக்கு சிவப்பு நிறம் இருக்கக்கூடிய பட்டு வேஷ்டியை அணிவித்து மல்லிகை பூ, மறிக்குழுந்து, கதர்பச்சை, சம்பக பூக்களால் அர்ச்சனை செய்கிறது அப்படிங்கிறது மிகவும் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் காஞ்சியில கருட சேவையை அதிகாலையில் தரிசிப்பது மிகவும் விசேஷமானதுங்க.
கருட பெருமான் திருமாலினுடைய இரண்டு திருவடிகளையும் தம்முடைய இரு கரங்களால தாங்கி ஊர்வலமாக வரக்கூடிய காட்சியே கருட சேவை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பெருமாள் கருடன் ஆகிய இருவரின் அருள் ஒருங்கே கிடைப்பதை பக்தர்கள் புனிதமாக கருதுகிறார்கள் அப்படின்னே கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கருட பகவான் அப்படின்றவருக்கும் பெருமாளுக்கும் பார்க்கும் பொழுது நிறைய நன்மைகள் வந்து ஏற்படுவது அப்படிங்கிறது வழக்கமான ஒரு உன்னதமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பார்க்கும் பொழுது கருட பகவான் அப்படிங்கிற தரிசனத்தை நாம மேற்கொள்ளும் பொழுது நமக்கு அதிக நன்மைகள் கிடைக்க பெறுவதுண்டுங்க. தற்போது கருட பகவான் பெருமாளுக்கு அர்ச்சனை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வீடியோ தொகுப்பு பலராலும் பகிரப்பட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான வீடியோ காட்சியாக இருக்கப்படுகிறது. தற்போது அந்த காட்சி அப்படிங்கிறது உங்களுடைய பார்வைக்கு. வியூவர்ஸ், நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த அற்புதமான வீடியோ தொகுப்பு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா சாட்சாத் அந்த கருட பகவானே வந்து நேரடியாக வந்து பெருமாளுக்கு பூக்களால் அர்ச்சனை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வீடியோ காட்சி தாங்க. இந்த காட்சியை காண்போருடைய மனதில் பார்த்தீங்க அப்படின்னா கருட பகவானினுடைய தரிசனத்தோடு பெருமாளினுடைய அனுக்கிரகங்களும் தங்களுக்கு கிடைத்திருப்பதாக நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார்கள். மிக மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருக்காங்க ஒவ்வொரு பக்தர்களும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காட்சியை காண கண் கோடி வேண்டும் அப்படின்னு தான் சொல்லணுங்க. ஏன்னா பெருமாளையும் கருடனையும் ஒருங்கே இணைந்து நாம பார்ப்பது அப்படிங்கிறது வந்து கிடைக்காத ஒரு காட்சி, கிடைக்காத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட விஷயம் தற்போது வந்து இந்த கலியுகத்துல நடந்திருக்கு அப்படின்னா சொல்லவா வேணும். நம்மளுடைய கண்களுக்கு விருந்தளிக்கக்கூடிய வகையிலையும் பெருமாளுடைய ஆசீர்வாதமும் கருட பகவானினுடைய அனுக்கிரகங்களும் இணைந்து கிடைக்கக்கூடிய இந்த அற்புதமான பதிவு அப்படிங்கிறது காண்போர் மனதில் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுல மெய்சிலிர்ப்பை ஏற்படுத்தி வந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இது அனைவராலும் பகிரப்பட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு வீடியோ காட்சியாகவே வந்து பார்க்கப்பட்டு வருகிறதுங்க. இந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா கருடனை வந்து பெரும்பாலும் வந்து வானத்துல வட்டம் அடிக்கிற கருட பகவானை பார்க்கிறது அப்படிங்கிறது வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா அரிதாக காணக்கூடிய இந்த காட்சி அப்படிங்கிறது வந்து ஒரு விஷயத்துல பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா கும்பாபிஷேகத்துல வந்து அந்த கும்பாபிஷேகம் நடக்கக்கூடிய தருணங்கள்ல வானத்துல வந்து கருட பகவான் வட்டம் அடிப்பது அப்படிங்கிறது வந்து நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்படி வட்டம் அடிக்கக்கூடிய நிகழ்வை காண்போம் அப்படின்னா அது மிக மிக சிறப்புக்குரியது. அந்த கும்பாபிஷேகம் உண்மையிலே பூர்த்தியான ஒரு விஷயமா பார்க்கப்படும். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல எப்பயாவது ஒரு சமயம் நாம காணக்கூடிய அந்த கருட பகவானுடைய தரிசனத்தை வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா அது மிகப்பெரிய அதிசயம் அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்மளுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய பல நன்மைகள், கெடுதல்கள் கூட அழிந்து நல்ல நல்ல மாற்றங்கள், நல்ல அனுகூலமான பலன்கள் கிடைக்கப்பெறுவதோடு மட்டும் கிடையாதுங்க, சாஷாத் அந்த பெருமாளினுடைய அருள் பார்வை தம் மீது, மக்கள் பக்தர்கள் மீது விழுவதையே வந்து அது குறிக்கின்றது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கருட பகவானினுடைய தரிசனம் வந்து அமைய பெற்றிருக்கிறதுங்க. அது மட்டும் இல்லாம திருமாலும் கருடனும் பார்த்தீங்கன்னா ஒருவரே அப்படின்னு மகாபாரதத்துல அனுசாசன பர்வதத்துல சொல்லப்பட்டிருக்கு. நாணம், பலம், ஐஸ்வர்யம், வீரியம், அதீத சக்தி, தேஜஸ் அப்படின்ற ஆறு விதமான குணங்களுடன் கருட பகவான் திகழ்கிறார். திருமாலை போல அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, ஈசத்துவம், வசித்தவம், பிரபாவதி, பிரகாம்பயம் ஆகிய எட்டு விதமான சம்பத்துக்களாக இருந்து கொண்டு பக்தர்களுக்கு அவற்றை தருபவராக ஸ்ரீ கருட பகவான் வந்து இருக்கிறாரு அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தற்போது பார்த்தீங்க அப்படின்னா கருட பகவான் அப்படின்ற அப்படிங்கிறவரை நாம் தரிசனம் செய்யக்கூடிய பட்சத்தில் நமக்கு வந்து அதீத நன்மைகள் வந்து கிடைக்க பெறும் அப்படின்னே கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தற்போது வந்து வைணவ ஆழ்வார்கள் நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் முப்பத்தி ஆறு இடங்கள்ல கருடனை போற்றி புகழ்ந்து பாடியிருக்காங்க. அதே நேரம் குப்தர்கள் காலத்துல குமாரகுப்தன், சமுத்திரகுப்தன் என்ற இரண்டு அரசர்கள் தங்களுடைய பொன் நாணயங்கள் கருடனை பொறிச்சிருக்காங்க. கருட முத்திரை தங்களுடைய நாட்டிற்கு வளம் சேர்க்கும் அப்படின்னும் அவர்கள் நம்பிக்கை பாடி குப்தர்கள் வந்து காலம் வரலாற்றின் பொற்காலமாக திகழ்கிறது அப்படின்னும் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி உலக வல்லரசாக அமெரிக்கா திகழ காரணமாக இருப்பது அந்த நாட்டின் சின்னமான கருடனால மட்டும்தான் அப்படின்னே சொல்லலாம். அதே நேரம் பதினெட்டு நாட்கள் நிகழ்ந்த மகாபாரத போரில் கடைசி நாள் போர் கருட வியூக யுத்தமாக நடந்தது. இதுவே பாண்டவர்களுக்கு வெற்றியை தேடி கொடுத்தது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் கிடையாதுங்க, கருட புராணம் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது பல்வேறு சிறப்பு அம்சங்களை வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கப்பட்டு வருகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா கருடனுடைய தரிசனத்தை நாம பார்க்கக்கூடிய பட்சத்தில், அவரை நாம வணங்கக்கூடிய பட்சத்தில் அதே நன்மைகள் நமக்கு கிடைக்க பெறுவதற்குண்டான வாய்ப்புகளும் வந்து அதிகபட்சமாகவே இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு கருட பகவான் அப்படின்றவர் வந்து மிகவும் உன்னதமாக பார்க்கப்படுவதோடு அதே நன்மைகளை வாரி வழங்குபவராகவும் வந்து திகழ்ந்து வந்துட்டு இருக்காரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாம தற்போது பார்த்தீங்க அப்படின்னா கருட பெருமானை அதாவது வந்து தற்போது பார்க்கும் பொழுது வாகனத்துல பார்த்தீங்கன்னா கருடனை பார்க்கும்போது கைகூப்பி வணங்கக்கூடாது அப்படின்னு சொல்லலாம். அதாவது வானத்துல கருடன் வந்து வட்டமடிக்கக்கூடிய பட்சத்துல கருட பகவானை வந்து நாம கைகூப்பி வணங்கக்கூடாது, கன்னத்துல போட்டுக்கொள்ளக்கூடாது. மங்களானி பவந்து அப்படின்னு மனதில் வந்து சொல்லிக்கொள்ளணுங்க. அதே மாதிரி பார்த்தோன்னா ஸ்ரீவில்லிபுத்தூரில் ரங்கமன்னர் ஆண்டாளுக்கு கருடனும் ஒரே ஆசனத்துல காட்சி தருவது வேறு எந்த தலத்திலையும் இல்லாத ஒரு சிறப்பு. இப்படி இங்க கருடனுக்கு தனி மரியாதை கொடுப்பதன் காரணமா கருடன் பெரியாழ்வார்களாக அவதரித்த மாமன்னர் ஸ்தானமாகிறது அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி எல்லா திவ்ய தேசங்கள்லையும் இரண்டு கரங்களையும் குவித்து வணங்கக்கூடிய கருடாழ்வாரை காண முடியும். ஆனால் திருக்கண்ணங்குடி அப்படின்ற ஒரு திவ்ய தேசத்துல மட்டும் இரண்டு கைகளையும் காட்டி கொண்டு கட்டி கொண்டு தரிசனம் வந்து தருகிறார். இந்த காட்சி அப்படிங்கிறது வைகுண்டத்துல கருடன் வந்து எழுந்தருளி இருக்கக்கூடிய ஒரு காட்சி அப்படின்னு கூட சொல்லலாங்க. வியூவர்ஸ், இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. நீங்கள் கருட பகவான வானில் வானத்தில் வட்டமடிக்கும் போது பார்க்கிறீங்க அப்படின்னா என்ன செய்வீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இது போன்ற ரொம்பவும் முக்கியமான பயனுள்ள ஆன்மீக தகவலை தெரிந்த பலன் பெற நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.